ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். தயவுள்ளம் கொண்ட நம்மவர்களுக்கு வந்தனம். அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூரில் வருகிற 7ஆம் ஆண்டு நித்திய அன்னவிரய தொடக்க விழா 24/11/2025 திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. அன்று சபை நிறுவனர் தயவுமிகு பி. சவுந்தரராஜன் ஐயாவின் 1,10,000 நிதியுதவியுடன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தையே அடிப்படையாக கொண்டு அகவல் விளக்க உரை அன்று வெளியாக உள்ளது. தயவுடன் கூடிய நம்மவர் உரை வேண்டின் 82 20 99 39 99 என்ற வாட்ஸ்அப்பில் தங்கள் முகவரி அனுப்பி அகவல் சலுகை விலை கட்டணம் ரூபாய் 500 ஜிபேயில் 82 20 99 39 99 இந்த எண்ணுக்கு அனுப்பினால் அகவல் உரை 24/11/2025 வெளியான பின் கொரியரில் தங்களுக்கு அனுபவிக்கப்படும். தாங்கள் அனுப்பும் பணம் நித்திய அன்னதானத்திற்கு தங்கள் பெயரில் உரிய ரசீது போட்டு அகவல் விளக்கவுடன் அனுப்பி வைக்கப்படும் என்பதை தயவுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் 13வது பாடலில் கல்லுண்டால் என புகன்றீர் கனகசபை நடுவே கண்டதல்லால் உண்டதில்லை என்ற அதனாலோ எள்ளுண்ட மற்றவர் போல் என்னை நினையாதீர் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். உள்ளுண்ட மகிழ்ச்சியெல்லாம் உவட்டி நின்றாள் பாங்கி உவந்து வளர்த்தவளும் என்பால் சிவந்த கண் ஆனால் துள்ளுண்ட பெண்களெல்லாம் சூழ்ந்து நொடிக்கின்றார். சுத்தர் நடராயர் திரு சித்தம் அறிந்திலேன என பாடலை பதிவு செய்கின்றார். கல்லுண்டால் என புகன்றீர். உலகியல் கல் உண்ட சிறிது நேரத்தில் சிறுமூளை பாதிக்கப்படும். மயக்க நிலையில் ஆன்மா சென்று ஆன்மா கட்டுப்பாடின்றி ஜீவன் இயங்கும்போது என்ன நடக்கும் என கூற இயலாது. அருளியலில் நாம் ஐயா கூறும் கல்லோ அதை உண்டால் மரணமிலா பெருவாழ்வு வழங்கக்கூடியது. இதனை நம் ஐயா இறைவனால் வருவிக்க உற்று எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும், மரணமிலா பெருவாழ்வை அடைய வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்தில் நின்று செயல்பட்டார். அதனால் உலகறிவு கடந்த அருளறிவு பெற்று கனகசபை நடுவே கண்டதல்லால் உண்டதில்லை என்கிறார். இவருடைய ஜீவதெய்வ ஆற்றல் உபகார சக்தி உதவியுடன் ஆன்மொழியுடன் கூடுகிறது. அப்படி கூடுகின்ற போது அகவலில் சபை எனது உளமென தான் அமர்ந்து பாதுகாப்பு அளித்தார் எனவும், சத்திய ஞானசபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்கின்றார். அப்பொழுதுதான் இவருடைய ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடியதால் அமுதம் சுரந்தது. இந்த அமுதம் சுரண்டதால் இவர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டு உள்ளார். நம் ஊனக்கண்களால் காண இயலவில்லை. அவர் நாம் செய்யும் செயலனைத்தையும் கண்டு கொண்டு உள்ளார். எள்ளுண்ட மற்றவர் போல் என நினையாதீர். காரணம், நம் பெருமான் உரைமனம் கடந்த ஒரு பெருவழியில் அரசு செய்து ஓங்கும் இறைவனை உயிர்கருணையால் அந்த சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற்று சார்பு உலக வாதனையற்று ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் வாழ் தயவுமட்டை கொண்டு செயல்பட்டவர். அதனால் தான் உலகிலார் போல பொருள் புகழாதிய விரும்புவோர் போல் என்னை நினையாதீர். துன்பறுத்து ஒரு சிவதுரிய சுகம், துன்பறுத்து ஒரு சிவதுரியம் அன்பருக்கே கிடைக்கும் அருட்பெருஞ்சோதி என்கின்றார் என்று கூறி சொன்னேன். அதனாலோ எதனாலோ அறியேன். மனம் இதற்கு மாறாக நடந்தால் உலகியலில் பற்றி நின்று உரிமையாக்க நினைத்தால் இந்த மனமானது மகிழ்ச்சி என்பது கொஞ்சம் கூட இல்லாது வெறுத்து நிற்கிறது. உள்ளுண்ட மகிழ்ச்சியெல்லாம் உவந்து நிற்கின்றால் பாங்கி மனம் என்கின்றார் ஐயா. உவந்து வளர்த்தவளும் என்பால் சிவந்த கண் ஆனால் தடையற்ற இயக்கமாகிய காற்றுதான் ஆன்மணுவை காப்பாற்றி வருகிறது. ஆனால் ஆன்மாவின் பிரதிபலிப்பாகிய மனம் ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜிவகாருண்யம் வழி செல்லாது, உள்ளொளி ஓங்காது, அறியாமையால் எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு கண் சிவந்து ஆனால் துள்ளுண்ட பெண்களெல்லாம் சூழ்ந்து நொடிக்கின்றார். அதாவது துள்ளி குதித்து உடையாடக்கூடிய மனமுடைய பெண்களெல்லாம் சூழ்ந்து ஏதேதோ பேசுகிறார். ஆக இந்த மனதின் செயல்பாடு ஆற்றல் பெற்று ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் மேலேறணும். அவ்வாறு செய்யாததால் அவர்கள் வேறேதோ பேசிக்கொண்டுள்ளனர். சுத்த நடராயர். மனம் தூய்மையான சுத்தரை காண தூய்மையானால் சுத்தராகிய இறைவனை காண இயலும். அதற்கு ஜீவகாருண்யம் செய்தே ஆக வேண்டும். செய்து ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை அறிய வேண்டும். வேறு வழி இல்லை. இது இறைவனின் திருச்சித்தம். அழியாத ஆற்றலை பெற நீ சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெற வேண்டும். நீ பார்த்தா அவர் பார்ப்பார், நீ அறிந்தால் அவர் அறிவார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.